ஹாய் ஹலோ வணக்கங்க. கோயில் கூட மினி விளாக்ல நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு சுருள் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை முன்னாடி உள்ள முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குடி அழைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மேலதாளங்களோட ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும். சரியா? போயிட்டு அங்கே யாராவது அம்மன் சாமிக்கு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அவங்க அதை தாம்பழ தட்டில் வச்சுட்டு என்ன செய்வாங்க, எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து கோயிலில் கொண்டு போய் கொடுப்பாங்க. சரியா? இதுதான் குடி அழைப்பு இல்லைன்னா சுருள் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்களுமே ஒரு வேண்டுதல் வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சுன்னா எங்கள் முத்தாரம்மன் கிட்ட வைங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைவேறும். இது எங்கள் மூத்த அண்ணி. சரியா? அவங்க வந்து சோப்பு மாலை அப்புறம் வெள்ளை மாலை கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றவாறு வேண்டுதலுக்கு ஏற்றவாறு அவங்க கொண்டு வந்துக்கிட்டாங்க. அப்புறம் கோயிலுக்கு உள்ளாடி பார்த்திங்கன்னா அம்மன் சாமிக்கு வந்து பூப்படப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. பூப்படப்பு வச்சுட்டு இருக்கவே பார்த்தீங்கன்னா சாமி வந்துருச்சுங்க. நல்லபடியாக அவங்க எல்லாருக்குமே இனிமேல் எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேங்க. அப்படியே சாமி ஆட்டம் முடிஞ்ச கையோட அங்கே பார்த்தீங்கன்னா வாத்து ஆட்டம் வந்துருச்சு. எல்லாரும் கொண்டு வந்து ஜம்முன்னு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அம்மன் இன்னைக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்கங்கிறத பார்த்துக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் நான் வேண்டியிருக்கேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.